உணர்வுகள் ஊமையாகும் போது சிறுகதை. ஆசிரியர் கமலா நடராஜன் அவர்கள். கணவனை இழந்தவர்கள் மறுமணம் செய்து கொள்வது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சுஜா திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். எந்த நோக்கிலே அவன் இந்த கேள்வியை தன்னை பார்த்து கேட்கிறான்? நோக்கம் எதுவானால் என்ன? இதை போன்ற கேள்விக்கு மிக உண்மையான பதிலை வேறு யாரிடமிருந்து எதிர்பார்க்க முடியும்? கணவனை இழந்த தன்னை போன்ற படித்த ஒரு இளம் பெண்ணிடம் தானே எதிர்பார்க்க முடியும். மனதில் தோன்றும் எதையும் மறைக்காமல் பேசிவிடுவதும் தங்களிடம் உள்ள குறைபாடுகளை கூட தயங்காமல் ஒப்புக்கொள்வதும் ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவன் கௌதமன். அவனிடம் அவளுக்கு மிகவும் பிடித்த குணம், பிடிக்காத குணம் இரண்டுமே இதுதான். இதிலே எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலையை பொறுத்தது அது. ஒன்று மட்டும் நான் நிச்சயமாக சொல்லுவேன். மனதளவிலும் அந்த வாழ்க்கையை ஏற்க இயலாதவர்கள் ஒழுங்காக மறுமணம் செய்து கொள்வதில் தவறு எதுவுமில்லை. அவன் மெல்லிதாக புன்னகைத்தான். பல விஷயங்களில் நம் இருவரின் எண்ணங்களும் ஒத்து இருப்பதே நமது நட்பின் பலம் என்று நான் நினைக்கிறேன். அது சரி, திடீரென்று இப்படி ஒரு கேள்வி ஏன்? அவள் இப்பொழுது தன் சந்தேகத்தை கேட்க அவன் அதே புன்னகையுடன் பதில் சொன்னான். என் நண்பன் ஒருவன் அழகன், படித்தவன், கலாரசிகன், எந்த கோணத்திலும் சிறப்பித்து பேசப்பட வேண்டியவன். அவன் அகால மரணமடைந்து 2 ஆண்டுகளுக்குள் அவன் மனைவி எனது வேறொரு நண்பனை மணம் செய்து கொள்ளப் போகிறாள். இதோ அழைப்பிதழ் கூட வந்திருக்கிறது. அவன் அதை பையிலிருந்து எடுத்து அவளிடம் காட்டுகிறான். மனதின் ஒரு மூலையிலே ஏதோ ஒரு ஏமாற்ற உணர்வு அவளை நெருட கண் இமைக்கும் நேரத்தில் அவள் முகத்தில் தோன்றிய அந்த மாறுதலை கவனித்து விட்டவன், ஓ, I am sorry Suja, உங்ககிட்ட நான் இந்த கேள்வியை கேட்டது தவறோன்னு நினைக்கிறேன். குரலிலே அனுதாபம் தெரிந்தது. அவள் இப்போது அழகாகவே சிரித்தாள். ஆழ்ந்த கடலை சற்று நேரம் வெறித்தாள். தூரத்தில் எத்தனையோ புயல்களை உள்ளடக்கி எத்தனையோ அமைதியுடன் காட்சி தரும் அதனிடத்தம் ஓரத்திலே சிறிதும் பெரிதுமாக பல எண்ண அலைகள். சரி, போகலாமா? அவன் கேட்க இருவரும் எழுந்தனர், நடந்தனர். கௌதம், அவளது மேலதிகாரி அவனை அவளுக்கு அறிமுகப்படுத்திய போது முதல் பார்வையிலேயே அவன் மீது தனக்கு ஒரு நல்ல எண்ணமும் நம்பிக்கையும் எழுவதை சுஜா உணர்ந்தாள். வேஷ்டியும் சட்டையுமாக தூய வெண்மையான உடையிலே காட்சியளித்தான். அடுத்து பழகிய போதும் அவன் உடையிலே மட்டுமல்ல உள்ளத்திலும் வெண்மையாளன், உருவத்தில் மட்டுமல்ல எண்ணங்களிலும் உயர்ந்தவன் என்பதை அவள் கண்டு வந்தாள். அவன் தன்னை பற்றிய எல்லா விவரங்களையும் அவளிடம் மனம் விட்டு பேசினான். 2 வருடங்களுக்கு முன்னால் தாயை இழந்தது, நோயாளியான தந்தையை பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பும் தன்னையே சார்ந்து விட்டது. தன் நேரத்தில் பெரும் பகுதியை அவருக்கு பணிவிடை செய்வதற்கே தான் செலவிட வேண்டியிருப்பது எல்லாவற்றையும் அவளிடம் கூறிய போது, நீங்கள் ஏன் உடனடியாக ஒரு கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது? நோயாளியான உங்கள் தந்தையை கவனித்துக் கொள்ள ஒரு மருமகள் இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். உண்மைதான். அப்பா கூட நான் படும் கஷ்டத்தை பார்த்துவிட்டு அடிக்கடி அப்படி சொல்வது உண்டு. ஆனால் எனது திருமணத்தை பொறுத்தவரையிலும் என்னுள் எனக்கென்று சில குறிக்கோளை கொண்டு இருப்பவன் நான். மற்றவர்கள் செய்யாததை அல்லது செய்ய தயங்குவதை நான் செய்வேன். வரதட்சணை தர இயலாத ஒரு ஏழை பெண் அல்லது ஊனமுற்றவள், அதாவது இப்படி கூட சொல்லலாம், ஒரு விதவை, இப்படி எவரேனும் ஒருவரைத்தான் என் மனைவியாக்கி கொள்ளப் போகிறேன். அப்படி ஒருத்தி அவளும் என்னை நன்கு புரிந்து இருப்பவளாக கிடைக்கும்போது என் திருமணம் தானே நடக்கும். வியப்பினால் அவள் கண்கள் விரிகின்றன. கௌதம், உங்களது நல்ல உள்ளத்தை நான் பாராட்டுகிறேன் சொன்னாள். அது மட்டுமா சொல்ல தோன்றுகிறது? இன்னமும் ஏதோ ஒன்றை அவனிடம் கேட்க யாசிக்க தோன்றுகிறதே. என்ன என்ன அது? எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டேனம்மா. எனக்காக நீ இன்னமும் டாக்டருக்குன்னும் மருந்துக்குன்னும் செலவு பண்ண வேண்டாம்னு இவன் கேட்க மாட்டேங்கிறான். படுக்கையிலிருந்த கௌதமின் தந்தை சுஜாவிடம் பெருமையோடு அலுத்து கொண்ட போது அவரது தலை மாட்டிலே நின்று கொண்டிருந்த அவன் லேசாக புன்னகைக்க அவள் மனம் அவனை எண்ணி பெருமையால் பூரிக்கிறது. என்ன புண்ணியம் செய்தாரோ இந்த காலத்திலே கூட இப்படியொரு உத்தம புத்திரன். என்ன பாவம் செய்தாலோ மகாலட்சுமி மாதிரி வாழ வேண்டியல் அவள் தலையிலே இப்படி எழுதியிருக்கிறது. சுஜா அங்கே இருந்து சென்ற பின் அப்பா அவனிடம் அனுதாபப்பட்டு கொள்கிறார். அவன் உள்ளம் ஊமையாக தவிக்கிறது. அன்று சுஜா சொல்றேன்னு தப்பா நினைக்காத. மிஸ்டர் கௌதமனோட நீ பேசுறதையும் பழகிறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோ. ஆஃபீஸ்லையும் வெளியிலையும் உங்கள் ரெண்டு பேரையும் பற்றி பேசுறது கேட்டால் உன்னால் தாங்கிக்கவே முடியாது. வித்யா சொன்னபோது சுஜா திடுக்கிட்டாள். ச்சே, எப்படிப்பட்ட உலகம் இது! ஓர் ஆணும் பெண்ணும் நட்பு முறையிலே பழகி வரும்போதே விபரீத அர்த்தம் கற்பித்து விடுகிறதே. மீண்டும் மதுரைக்கே மாற்றலாகிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் சுஜா. அந்த செய்தி அவளுக்கு பெரும் அதிர்ச்சியை தருகிறது. தன்னுடைய இறுதி நாட்களை சொந்த ஊரில் கழிக்க வேண்டும் என்று அப்பா ஆசைப்படுகிறார்.
அவருடைய கடைசி விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது என் கடமையாக இருக்கிறதே. கௌதம், உங்க அப்பாவின் கடைசி விருப்பம் அது ஒன்றுதானா? ஏன், வேறென்ன இருக்க முடியும்? உங்கள் திருமணத்தை பற்றி. அந்த குறை அவருக்கு நிறையவே உண்டு. அதே சமயம் எனது லட்சியம் என்ன என்பதும் அவருக்கு தெரியும். பழங்கால மனிதராக இருந்தாலும் அவர் சீர்திருத்த எண்ணங்கள் பல கொண்டவர். பழுத்த காந்தியவாதி. தன்னுடைய ஆசைக்காக அவர் என்னை இது விஷயத்தில் அவசரப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ விரும்பியது இல்லை. அதை அவன் மிகுந்த பெருமையோடு சொல்லிக் கொள்கிறான். நீங்கள் விரும்புவது போன்ற பெண்கள் தானே நிறைய கிடைப்பார்களே, அப்புறமும் ஏன் இவ்வளவு தாமதம்? உண்மைதான். ஆனால் அவள் புதியவளாக இருப்பதை விட என்னை நன்கு புரிந்து கொண்டவளாக இருப்பது நல்லதல்லவா? அவன் வார்த்தைகளில் ஏக்கம் பிரதிபலிக்க அவள் மனம் உள்ளுக்குள் ஓலமிடுகிறது. இதோ இதோ நான் இருக்கிறேனே கௌதம், என்னை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? அவனுக்கு மாற்றல் உத்தரவு கிடைத்துவிட்டதை கூட அவன் முதல் முதலில் அவளிடம்தான் தெரிவித்தான். அங்கு அவன் வேலை பார்த்த ஓராண்டு காலமும் ஒரு வினாடி நேரமுமாய் ஓடிவிட்டதே. ரயில் புறப்பட்டும் கூட அவள் அவனிடம் ஏதோ பேசி கொண்டு வருகிறாள். கடைசியில் அதன் வேகம் அதிகரித்த போது அவள் சொன்னாள், உங்கள் திருமண அழைப்பிதழை ஒவ்வொரு நாளும் நான் எதிர்பார்ப்பேன். அவன் அதற்கு என்னவோ பதில் சொல்கிறான். காதிலே விழவில்லை. அவள் கைகள் மட்டும் அசைந்து கொண்டிருக்கின்றன. தங்கமான பொண்ணுடா கௌதம், இவள் பாவம், தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள் ஒருத்தரும் இல்லை. யாரோ உறவுக்காரர் ஆதரவில் தான் இருக்கிறாரதா சொன்னையே. ஏதேதோ லட்சியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ இவளை போன்ற ஒரு பெண்ணுக்கு வாழ்வை கொடுக்க கூடாதா? எனக்கு கூட அப்படி நீ செஞ்சா ரொம்ப திருப்தியா இருக்கும் தெரியுமா? அப்பா சொல்லி பெருமூச்சு விடுகிறார். என்ன செய்வேன் அப்பா, அவளை நான் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். கல்யாணம் செய்து கொள்ள காத்து கொண்டும் இருக்கிறேன். ஆனால் அவளது அந்தரங்கம் என்ன என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லையே. அவள் மட்டும் என் மீது வேறு மாதிரியான அன்பு கொண்டிருந்தால் எப்போதோ என்னிடம் அதை தெரிவித்திட்டிருப்பாள். ஏனென்றால் அவள் எதையுமே வெளிப்படையாக பேசிவிடும் வெள்ளை உள்ளம் படைத்தவள். அவனது உள்ளம் ஊமையாக அழுகிறது. அன்பானவர்களை, கமலா அவர்கள் எழுதிய உணர்வுகள் ஊமையாகும் போது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி. புலியின் பசி சிறுகதை, ஆசிரியை அன்னம் அவர்கள். பௌர்ணமியின் முழு நிலவு சாலையை துல்லியமாக காட்டியது. இதமான காற்று சுகமாக வீசியது. அப்போதுதான் சர்வீஸுக்கு போய் வந்திருந்த கார் வழுக்கி கொண்டு போயிற்று. என்ஜினின் ஒலி கூட பிசிறு தட்டாத தம்புராவின் ஸ்ருதியாக ஒலித்தது.
ரவி ஆக்சிலேட்டரை அழுத்தினான். இன்னும் 4 கிலோமீட்டர்கள் தான். நகரத்து சந்தடியின் ஆரவாரத்தின் அடையாளங்கள் அவனை வரவேற்கும். கமலாவுக்கு மகிழ்ச்சி கலந்த திகைப்பாக கூட இருக்கும். பகலிலே டெலிஃபோனில் பேசிய போது ஊர் திரும்ப ஒரு வாரம் ஆகும் என கூறினான். அவள் சினுங்கினாள், கோபித்தாள். தன்னை பற்றிய நினைவே அவனுக்கு கிடையாது என குறைபட்டு கொண்டாள். இன்னும் அரை மணி நேரத்தில் அவள் பக்கத்தில் அவன் சுட்டு விரல் அவள் கன்னத்தில் கோலமிட, அவன் விழிகள் அவள் சௌந்தரியத்தில் திளைக்க, ஓ, அவன்தான் எத்தனை அதிர்ஷ்டசாலி! கிரீச்! டயர்கள் தரையில் தேய்ந்தன. நல்ல வேளை. மனம் ஏதோ சிந்தனை வயப்பட்டு இருந்தாலும் கால்கள் தங்கள் கடமையை செய்துவிட்டன. காரினால் மோதப்பட்டவன் கீழே விழுந்து இருந்தான். ரவி காரின் கதவை திறந்து கொண்டு ஓடிப்போய் பார்த்தான். அவன் சுருண்டு கிடந்த விதம் ரவிக்கு அச்சத்தை அளித்தது. கீழே விழுந்தவனுக்கு வயது 30 இருக்கும். ரவி அவன் மூக்கிலே கையை வைத்து பார்த்தான். மூச்சு சீராக வந்து கொண்டு இருந்தது. சுற்றுப்புறத்தில் எந்த வீடும் இல்லை. ஆள் நடமாட்டம் தென்படவில்லை. ஓரமாக இழுத்து போட்டுவிட்டு ரவி போய்விடலாம். ஆனால் ரவியின் மனம் இடம் தரவில்லை. இனிமேல் அவனுக்கு இந்த இரவு ருசிக்காது. கார் முன்னால் விழுந்தவனது முகம்தான் மனதிலே நிற்கும். அவனை தன் தோள் மேல் சாத்தியபடி ரவி மெதுவாக தூக்கினான். அத்தனை கணம் இல்லை. காரின் பின் கதவை திறந்து மெதுவாக சீட்டிலே படுக்க வைத்தான். காரை மீண்டும் செலுத்த ஆரம்பித்தவன் நிதானமாக கொண்டு போய் தனக்கு அறிமுகமான ஒரு டாக்டரின் வீட்டுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தினான். டாக்டர் தன் உதவியாளர்கள் இருவரை அனுப்பி வைத்தார். அவர்கள் அந்த மனிதனை தூக்கிச் சென்று ஒரு படுக்கையில் படுக்க வைத்தனர். டாக்டர் நீண்ட நேரம் பரிசோதித்துவிட்டு நிமிர்ந்தார். அவர் முகத்தில் திருப்தியின் சாயல் தெரிந்தது. கவலைப்பட வேண்டாம் ரவி, அவன் பசியால் தான் மயக்கம் போட்டியிருக்கான். உன் கார் அவனை தொட்டதாக கூட தெரியவில்லை. எதற்கும் இந்த ஒரு இரவு அவன் இங்கேயே இருக்கட்டும். நாளை காலையிலே நான் வந்து பார்க்கிறேன் என புறப்பட்டு போனான் ரவி. மறுநாள் காலை அந்த மனிதனுக்கு மயக்கம் தெளிந்து இருந்தது. ரவிக்கு தன் நன்றியை தெரிவித்தான். தன்னை பற்றிய விவரங்களை சொன்னான். பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன், நல்ல சொத்து இருந்தது. அவன் தந்தை இருந்தவரை சுகபோக வாழ்வு. அவர் போன பிறகு எஞ்சியிருந்தது அவர் சாம்பலும் அவர் மலையாக சேர்த்து வைத்திருந்த கடனும் தான். செல்லமாக வளர்க்கப்பட்டவனுக்கு வயிற்றை கட்ட தெரியவில்லை. பழைய ரீதியில் நடத்திய குடித்தனத்தில் எஞ்சியிருந்த சொத்தும் அழிந்தது. அவனை கை தூக்கிவிட தேவையான படிப்பும் இல்லை, உழைக்க உடலிலே வலுவும் இல்லை. பிச்சை எடுக்க தன்மானம் தடுத்தது. ஒருவரிடம் போய் கையேந்த வரட்டு கௌரவம் குறுக்கே நின்றது. அவன் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகின்றன. இரவிலே டாக்டர் கொடுத்த ரொட்டியும் பாலும் அவனுக்கு அமிர்தத்துக்கு மேலே.
ரவியும் கமலாவும் அவன் கதையை கேட்டு மனம் நெகிழ்ந்து போனார்கள். ஏங்க, அப்பாவிடம் சொல்லி இவருக்கு ஏதாவது வேலை வாங்கி தரலாம் இல்லைங்களா என கேட்டாள் கமலா. ரவி தலையசைத்தான். கமலாவின் அப்பா ஊரிலே பிரபலமானவர். அவரால் எத்தனையோ பேருக்கு உபகாரம். கமலா நடந்ததை விவரித்தாள். அவரே ஆஸ்பத்திரிக்கு அரை மணியில் டெலிஃபோன் செய்தார். ஒரு விலாசத்தை சொல்லி அவ்விடம் வேலை காலியாக இருப்பதாகவும் தங்கும் இடம் மற்றும் உணவு கூட இலவசம் என்றும் சொன்னார். ரவி எல்லா விவரங்களையும் அந்த மனிதனிடம் கூறி கை செலவுக்கு 10 ரூபாயும் கொடுத்து அனுப்பினான். அவன் போன பிறகு கமலா கேட்டாள், அவர் பெயர் என்னங்க? அதை கூட நாம் சரியாக கேட்கவில்லை. ரவி அங்கு மாட்டப்பட்டிருந்த ஒரு அட்டையிலே எழுதப்பட்டிருந்த பெயரை படித்தான். மார்கபந்து. பொருத்தமான பெயர்தான். நமக்கு வழியிலே கிடைத்த சொந்தம்தான் என சிரித்தான். மறுநாள் ரவிக்கு ஒரு கடிதம் வந்தது. பரிச்சயம் இல்லாத கையெழுத்து. வணக்கம், தங்கள் அன்புக்கு நான் என்றுமே கடமைப்பட்டு உள்ளேன். நீங்கள் சௌகரியமான இடம், வேலை சிரமம் இல்லை, தங்க சாப்பிட ஒரு குறைவும் இல்லை. முதல் வேளை சாப்பிட என்னை அழைத்தார்கள். போய் உட்கார்ந்தேன். எதிரில் இருந்த சுவரிலே ஒரு கடப்பை கல்லிலே அந்த தர்மத்தை செய்த புண்ணியவான் பெயர் இருந்தது. என்னால் ஒரு கவளம் கூட சாப்பிட முடியவில்லை. அதிலிருந்த அந்த பெயர் மார்கபந்து முதலியார், என் தாத்தா. அவர் ஏழை மாணவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ள ஒரு நிதியின் அடிப்படையில் தான் அந்த தர்மம் நடைபெற்று வருகிறது. என் மனதிலே ஒரு பெருமை, நாம் நடத்தும் தர்மம் என்ற கர்வம் எழுந்தது. அதே சமயத்தில் நாம் கொடுத்ததை நாமே எடுத்துக்கொள்கிறோம் என்ற ஒரு குற்ற அவமான உணர்வு என்னை ஆட்கொண்டது. என்னால் சமாதானப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். உங்களை போன்ற நல்ல மனிதர்கள் இன்னும் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் போகிறேன். உங்கள் அன்பு கிடைக்கப் பெற்ற மார்கபந்தோ. என்ன அப்படியே திகைத்து போய் உட்கார்ந்து விட்டீர்கள் என வினவினாள் கமலா. புலி பட்டினி கிடந்தாலும் கிடக்குமே தவிர புல்லை தின்னாது கமலா என்றான் ரவி. அவளுக்கு புரியவில்லை. அன்பனவர்களே, அன்னம் அவர்கள் எழுதிய புலியின் பசி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.